வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன் என ஜனாதிபதி anura kumara dissanayake அறிவித்துள்ளார். ஜப்பானில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றுகையில் தமிழ் மக்கள் நீண்ட காலம் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது வட மாகாணத்தில் தேவைக்கு அதிகமாக உள்ள இராணுவத்தை குறைக்கப் போவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மற்றும் இலங்கையை ஒரு மதபேதமற்ற நாடாக மாற்றுவதுடன் நாட்டில் நல்லிணக்கத்தை நிலைநாட்டுவதே தனது பிரதான குறிக்கோள். எனினும் தென்னிலங்கையில் உள்ள சில அரசியல்வாதிகள் இன்னும் இனவாதத்தை தூண்டும் வகையில் செயல்பட்டு வருவதாகவும் அதற்கு ஒருபோதும் தனது அரசாங்கம் இடமளிக்க மாட்டாது. அது மட்டுமன்றி தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன் என ஜனாதிபதி anura kumara dissanayake குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்கா சென்ற ஜனாதிபதி anura kumara dissanayake பின்னர் ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பெயரில் ஜப்பானுக்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். ஜப்பான் சென்ற அவர் ஜப்பானிய பேரரசர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தியமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விஜயராம மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை இன்னும் உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கவில்லை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரியப்படுத்தியுள்ளார். அதன்படி இந்த விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சகத்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி வீட்டை காலி செய்து மூன்று வாரங்கள் கடந்துவிட்டது என்றும் இன்னும் அதை உத்தியோகபூர்வமாக பொது நிர்வாக அமைச்சகத்திடம் ஒப்படைக்கவில்லை என்றும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச செய்தியாளரிடம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை ரத்து செய்யும் சட்ட மூலத்தை நிறைவேற்றியதைத் தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ச அண்மையில் விஜயராம இல்லத்தை விட்டு வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்துக்கு எதிராக போரிட்ட இரண்டு குழுக்களில் ஒரு குழுவுக்கு மட்டும் ஏன் அநீதி இழைக்கப்பட்டது? ஜேவிபியை தடை செய்தார்கள், ஆனால் தடை நீக்கப்பட்டது ஏனென்றால் அவர்கள் பெரும்பான்மை என்பதனால்தான் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்தார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அதில் அவர் கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தில் தமிழர்களின் சொத்துக்கள் அழிக்கப்பட்டு கொல்லப்பட்டு அனைவரும் வடக்குக்கு விரட்டப்படும் போது எங்களை பாதுகாத்துக் கொள்ள ஆயுதம் எடுத்தோம். ஆயுதமேந்தி போராடிய ஜேவிபி பயங்கரவாதிகள் அல்ல, நாங்கள் மட்டும் பயங்கரவாதிகளா? ஒரே நாட்டில் ஏன் வேறுபாடுகள்? இங்கேதான் தமிழ் சிங்கள பிரச்சினை தோன்றுகின்றது. சம்பவங்களை நாம் பார்க்கும் நோக்கில்தான் பயங்கரவாத கோணம் தோன்றுகின்றது. செம்மணி மனித புதைகுழியில் கை குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அப்படியானால் இக்குழந்தைகள் ஆயுதங்களேந்தி போராட்டம் செய்தார்களா? புலிகள் செய்ததெல்லாம் சரி என்று நான் சொல்ல மாட்டேன். யுத்தம் நடைபெறும் போது இரு பக்கமும் தவறு ஏற்படலாம், அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நாட்டின் சட்டத்துக்கு உட்பட்டு புலிகள் அமைப்பை தடை செய்தாலும் மக்களின் மனதில் இருப்பதை தடுக்க முடியாது. நான் உண்மை உரைப்பதால் மக்கள் என்னை விரும்புகின்றனர். எனக்கு புலிகளின் தேசிய தலைவர் கடவுளாக வணங்கவும் முடியும், அதேபோல் மற்றையவரின் கடவுளை மதிக்கவும் தெரியும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
தங்காலை, சீனி மோதர மற்றும் கொடவெல்ல பிரதேசங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் தொகையை இந்நாட்டுக்கு கொண்டு வந்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் படகொன்றுடன் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை கடற்படை மற்றும் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் இணைந்து மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் தொகை வெளிநாட்டிலிருந்து டொலர் படகு மூலம் கொண்டுவரப்பட்டது. பின்னர் ஒரு சிறிய மீன்பிடி படகு மூலம் இலங்கைக்கு எடுத்து வரப்பட்டதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த சிறிய மீன்பிடி படகின் உரிமையாளர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் படகு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தங்காலை, சீனி மோதர மற்றும் கொடவெல்ல பிரதேசங்களில் வைத்து பத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான எழுநூற்று ஐந்து கிலோ நூற்றி எழுபது கிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றுள் இருநூற்றி எண்பத்தி நான்கு கிலோ நானூற்றி பத்து கிராம் ஹெரோயின் மற்றும் நானூற்றி இருபது கிலோ கிராம் எழுநூற்று அறுபது கிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் உள்ளடங்குகின்றது. தங்காலை சீனி மோதர பிரதேசத்தில் வீடொன்றினுள் இருவர் உயிரிழந்துள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளில் இந்த போதைப்பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை செயற்திட்டத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக பல்வேறு விதமான போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் கடந்த திங்கட்கிழமை மாவட்டம் முழுவதையும் சேர்ந்த பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு காற்றாலைக்கு எதிராக போராட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இவ்வாறான பின்னணியில் இன்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக மன்னார் மாவட்டத்தைச் சேராத சில இளைஞர்கள் உள்ளடங்கலான ஒரு குழு ஒன்றிணைந்து காற்றாலை மன்னார் மாவட்டத்தில் வேண்டுமென போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். போராட்டத்தை தொடர்ந்து காற்றாலை தொடர்பில் மகஜர் ஒன்றையும் மாவட்ட செயலகத்தில் கையளித்தனர். இதன் பின்னர் குறித்த போராட்டக்காரர்களின் நடவடிக்கைகளில் சந்தேகம் ஏற்பட்ட நிலையில் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த சிலர் அந்த குழுவிடம் கேள்வி எழுப்பிய நிலையில் சிலர் தப்பி சென்றனர். சில இளைஞர்கள் தடுக்கப்பட்டு அவர்களிடம் போராட்டம் தொடர்பில் வினவப்பட்ட நிலையில் கூட்டம் ஒன்று என்று கூறி தங்களை மலாவியிலிருந்து அழைத்து வந்ததாகவும் பணம், உணவு மற்றும் ஏனைய செலவுகளை தாங்கள் பார்த்துக் கொள்வதாக தெரிவித்து அழைத்து வந்துவிட்டு போராட்டத்தில் இறக்கிவிட்டு தங்களை அழைத்து வந்தவர் தப்பி சென்று ஓடிவிட்டதாக போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்ற காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக சம்பந்தப்பட்ட காற்றாலை நிறுவனம் பல்வேறு முயற்சிகள் எடுத்து வருவதாகவும் தாங்களாகவே கிராமங்களில் உள்ள இளைஞர்களிடமிருந்து உதவி செய்வதாக கோரி கோரிக்கை கடிதங்களை பெற்று அவற்றை காற்றாலைக்கு ஆதரவு கடிதங்களைப் போல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருவதாகவும் உள்ளூர் இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் உள்ள பிரபல பாடசாலையில் முதலாம் ஆண்டு மாணவர் ஒருவரை ஆசிரியர் தாக்கியதில் குறித்த மாணவன் காயமடைந்துள்ளார். முதலாம் ஆண்டில் கற்கும் மாணவனை புல்லாங்குழல் போன்ற உபகரணத்தால் தலையில் தாக்கியதாக மகன் கூறியதாக பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக தலையில் காயத்துக்கு உள்ளான சிறுவன் வவுனியா பொது வைத்தியசாலையில் இரண்டு நாள் சிகிச்சை பெற்ற நிலையில் தற்பொழுது திரும்பியுள்ளார். இதேவேளை குறித்த ஆசிரியர் தொடர்பாக வவுனியா போலீசாரில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் ஆளுநர் செயலகத்துக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆசிரியை வவுனியா போலீசாரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் அலுவலக மட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கருத்து தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள மனித புதைகுழிகள் என சந்தேகிக்கப்படும் இடங்களில் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு போதுமான நிதி தமது அரசிடம் இருப்பதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகம் ஒன்று வழங்கிய விசேட நேர்காணலின் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குருக்கள் மடம் மனித புதைகுழிக்கான நிதி முழுமையாக ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இதன்போது கூறியிருக்கின்றார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் அலுவலக மட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். உரிய நடைமுறைகளை விரைவில் பூரணப்படுத்தி தேவையான நிதியை வழங்க நீதி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய மனித புதைகுழி அகழ்வுக்கான நிதி விடயத்தில் எவ்வித சிக்கல்களும் இல்லை என ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். செம்மணி மற்றும் குருக்கள் மட புதைகுழி அகழ்வுக்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்குரிய பாதீடு ஏற்கனவே தயார் செய்யப்பட்டு நீதிமன்ற அனுமதியுடன் துறைசார் திணைக்களங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்பிட்டி களப்பு அரிச்சல் கடல் பகுதியில் நூதனமான முறையில் கடத்தி செல்லப்பட்ட நான்கு தசம் நானூற்றி ஐம்பத்தி நான்கு கிலோகிராம் தங்கத்தை கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட இந்த சுற்றி வளைப்பில் தங்கத்தை சட்டவிரோதமாக கொண்டு செல்ல முயன்ற டிங்கி படகுடன் இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமேற்கு கடற்படை கட்டளைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கல்பிட்டி களப்பு கடற்படை கப்பல் விஜய நடத்திய சோதனை நடவடிக்கையின் போது சந்தேகத்துக்கு இடமான குறித்த டிங்கி படகு சோதனை செய்யப்பட்டுள்ளது. இதன்போது டிங்கி படகின் மீன்பிடி வலையில் இணைக்கப்பட்டிருந்த பதிமூன்று சந்தேகத்துக்கு இடமான ஈய எடைகள் கண்டறியப்பட்டுள்ளது. பின்னர் அவற்றை சோதனை செய்தலில் சந்தேக நபர்களான நுட்பமான முறையில் தயாரிக்கப்பட்டு ஈய எடைகளாக மறைத்து சட்டவிரோதமாக கொண்டு செல்ல முயன்ற தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்த கடற்படையினர் அவர்களையும் தங்கம் மற்றும் டிங்கி படகு ஆகியவற்றையும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கட்டுநாயக்கா சுங்கத்தடுப்பு அலுவலகத்திடம் ஒப்படைத்துள்ளனர். இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது முடிவடைகின்றது. மற்றொரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம்.